குழாய் தண்ணீரை ஒரு பாட்டிலில் அடைத்து வைத்தால், அது ஒரு வாரத்தில் கெட்டுப்போக ஆரம்பிக்கும். ஆனால் ஒவ்வொரு இந்திய வீட்டிலும் இருக்கும் கங்கை நீர் 50 வருடங்கள் ஆனாலும் கெட்டுப்போகாது. இது அதிசயமா அல்லது அறிவியலா? இந்தியாவில் காலரா (Cholera) பரவியிருந்த நேரம் அது. ஆங்கிலேயர்கள் பயந்து போயிருந்தார்கள். மக்கள் ஆற்றில் பாதி எரிந்த உடல்களை மிதக்க விடுவதையும், அதே ஆற்றுத் தண்ணீரை குடிப்பதையும் அவர்கள் பார்த்தார்கள். இவர்கள் எல்லோரும் சாகப் போகிறார்கள் என்று ஆங்கிலேயர்கள் நினைத்தார்கள். ஆனால் ஆச்சரியம் என்னவென்றால், அவர்கள் சாகவில்லை. எர்னஸ்ட் ஹான்கின் (Ernest Hankin) என்ற சயின்டிஸ்ட் இந்த மர்மத்தை கண்டுபிடிக்க முயன்றார். அவர் அந்த அழுக்கு தண்ணீரை காலரா பாக்டீரியாவின் மீது ஊற்றினார். மைக்ரோஸ்கோப் கீழே அவர் பார்த்த காட்சி ஒரு ஏலியன் படம் பார்ப்பது போல் இருந்தது. தண்ணீரில் கண்ணுக்கு தெரியாத சில வேட்டையர்கள் இருந்தார்கள். இவைதான் பாக்டீரியோஃபேஜஸ் (Bacteriophages). இந்த வைரஸ்கள் நம்மை நோயாளியாக்காது, ஆனால் பாக்டீரியாவை வேட்டையாடும். இந்த சிறிய ரோபோக்கள் பாக்டீரியாவின் மீது அமர்ந்து, துளையிட்டு, தங்கள் DNA-வை அவற்றின் உள்ளே செலுத்தும். இவையே பாக்டீரியாவின் மிகப்பெரிய எதிரிகள். சில நொடிகளிலேயே பூம்! பாக்டீரியா வெடித்துச் சிதறும். கங்கை நீரில் இந்த வைரஸ்கள் கோடிக்கணக்கில் இருக்கின்றன. இவை தண்ணீரை அழுக விடுவதில்லை. ஏனென்றால் இவை அழுக வைக்கும் பாக்டீரியாவை தின்றுவிடுகின்றன. உலகம் இதை புனித நீர் என்று அழைக்கிறது. அறிவியல் இதை பாக்டீரியோஃபேஜ் என்கிறது. பேர் எதுவாக இருந்தாலும், இது இயற்கையே உருவாக்கிய மிகச்சிறந்த டெக்னாலஜி.
உங்களுக்கு கற்றுக்கொள்வது பிடித்திருந்தால் சயின்ஸ் ஸ்டோரிஸை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் சப்ஸ்கிரிப்ஷனால் மட்டுமே நாங்கள் சுவாரஸ்யமான, வேடிக்கையான அறிவியல் மற்றும் வரலாற்று வீடியோக்களை உருவாக்க முடியும்.